காற்றில் தவழும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன். என்னை அவனே தான் அறிவான். என்னை தனக்குள் வைத்து காத்திட்ட என் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். என்னை பெற்றெடுத்த தாயையும் தத்தெடுத்து வளர்த்து கொண்டிருக்கும் tamil மொழியையும் வணங்கி, இச்சபையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி, என் உடன் பிறவா சகோதர சகோதரிகள், அன்பு மகன் மகள்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 31/8/2025 இதே நாளில்தான் அன்பு சகோதரரான கோவிந்தராஜ் ஐயா அவர்களை நான் சந்தித்த தருணம். அதே வேளையில் இன்று எனக்கு மைக்கை கொடுத்து பேச அழைத்திருக்கிறார், வாழ்த்துரை கூற அழைத்திருக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய ராம கம்பர் சகோதரர் கூட சொன்னார், நாங்கள் எல்லாம் திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டி புதுடெல்லியில் ஜந்தர் மந்தரை உண்ணாநிலை போராட்டத்தில் பங்கெடுக்கும் போதுதான் இந்த சகோதரர் எனக்கு அறிமுகமானவர். அன்று முதல் அடுத்த மாதமே எங்களையெல்லாம் அழைத்து எங்களுக்கெல்லாம் ஒரு விருதினை பாராட்டி அந்த ஜந்தர் மந்தரில் உண்ணாநிலை போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக எங்களுக்கு வாழ்த்து கூறி பாராட்டும் விதமாக நான், என்னுடைய கணவர், என்னுடைய மகன் என்று எங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் விருதினை அளித்து பெருமைப்படுத்தியவர் தான் இந்த அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள். அது மட்டுமா, ஒரே ஒரு சிறிய கதை மூலமாக நான் அவருடைய சேவையை நான் விளக்கி கூறுகிறேன். ஒரு ஊரில் ஒரு இளைஞன் இருக்கிறான். அவன் அந்த ஊரில் அவன் வளர்த்தக்கூடிய ஒரு காளை மாட்டினை அசால்ட்டாக தூக்கிடுவான். எவ்வளவு பெரிய காலமாக இருக்கும் போதும் அதை எப்படி இந்த இளைஞன் மட்டும் எவ்வளவு சாமர்த்தியமாக தூக்குகிறான் என்று எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அப்ப அந்த இளைஞனிடம் கேட்கும் போது அவன் சொல்லுகிறான், எனக்கு ஒரு வயதாக இருக்கும்போது என் வீட்டில் அந்த கண்ணுக்குட்டி என்னுடைய பசுமாடு கன்று ஈன்றது. அதை அதோடு குழந்தையோடு இருந்தே நான் விளையாடி விளையாடி அதை தூக்கி விளையாடினேன். அதற்கும் வயதாயிடுது, எனக்கும் வயது, இருவருமாக அதை தூக்கி தூக்கி நான் பயிற்சி எடுத்ததினால் இப்ப எவ்வளவு விதமான கனமாக இருந்தாலும் எனக்கு அந்த சுமையாக தெரியவில்லை என்று கூறினானாம். அதே போல இந்த மேடையில் மாணவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக, ஊக்கப்படுத்துவதற்காக பல பயிற்சிகளை முயற்சி செய்யுமாறு பலவிதமான போட்டிகளை நடத்தி மாணவர்களாக இருக்கட்டும், என்னை போன்ற ஆசிரியர்களாக இருக்கட்டும், இன்னும் வருங்கால இளைஞர் சந்ததியர் அனைவருக்கும் ஒரு சிறந்த ஒரு ஊக்க களமாக, ஊக்கமான ஊக்கம் தரக்கூடிய மேடையாக இம்மேடையினை அமைத்து பல tamil உணர்வாளர்களையும் ஆர்வலர்களையும் சான்றோர்களையும் பள்ளி மாணவர்களையும் உருவாக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் இளைஞரான கோவிந்தராஜ் ஐயா அவர்களின் பணியினை சேவையினை இங்கு வாழ்த்துறையாக வழங்க எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் tamil சான்றோர்களுக்கும் சபையில் வீட்டிருக்கும் ஆன்றோர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
சேலத்து கவிச்சிங்கம் அர்த்தநாரீச வர்மா கலை இலக்கிய பேரவையின் தலைவர் கவிஞர் ப. மா. ஆறுமுகம் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறேன்.
சிறப்பு வாய்ந்த முப்பெரு விழாவினுடைய விழா நாயகன், இந்த விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர், அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவரும் நிறுவனருமான கோவிந்தராஜ் அவர்களே, சென்னையில இருந்து இங்கு வருகை தந்து இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் அவர்களே, சேலம் மாநகரிலே தமிழ்ச்சங்க நிகழ்வுகள், ஆன்மீக நிகழ்வுகள் எங்கெங்கு நடந்தாலும் அங்கங்கே சென்று தடம் பதித்து தனி முத்திரை பதிக்க வல்லவரான ஐயா ராசி சரவணன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அறிவார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, உன் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவிந்தராஜ் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய அரும்பணி அளப்பரிய பணியாகும். அவர் பல்வேறு செல்வ பணக்கார சங்கங்கள்லாம் இருக்கிற தமிழ் சங்கத்திலே கூட பணக்கார சங்கங்கள் நிறைய இருக்கின்றன, வசதி வாய்ப்புள்ள சங்கங்கள் இருக்கின்றன. அந்த சங்கங்களை எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிலே ஒரு தமிழ் மீது கொண்ட அன்பால், காதலால், தமிழ் ஆர்வம் காரணமாக தமிழை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு ஐயா கோவிந்தராஜ் அவர்களும் அவரோடு இணைந்து செயலாற்றக்கூடிய செயலாளர் வாமோரா ரவி அவர்களும் சமூக சேவகர் பழனிவேலு அவர்களும் மற்றுமுள்ள அந்த அமைப்பை சார்ந்த பல்வேறு இயக்குநர்களெல்லாம் திறம்பட இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியினை தொடர்ந்து தொய்வின்றி நடத்துவது ஒரு மகத்தான சாதனை. இந்த மகத்தான தமிழுக்கு கிடைத்த ஒரு மகத்தான, சேலத்திற்கு கிடைத்த ஒரு மகத்தான மா மனிதராகவே கோவிந்தராஜ் அவர்களை பார்க்க விரும்புகின்றேன். அவர் இது போன்ற நிகழ்வுகளை பல தமிழ் சான்றோர்கள் இணைத்து நடத்த வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, ஒரே ஒரு கருத்தை மட்டும், இங்கே அறிவார்ந்த தமிழ் சான்றோர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். பல்வேறு தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கின்றீர்கள் என்பது மிகவும் பெருமைப்பட தக்க ஒரு செய்தி. அந்த அளவிலே மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழை பற்றி பேசுகிறோம். தலைப்பை பார்த்தால் அற்புதமான தலைப்பு, என் தாய் திருநாடு என்ற தலைப்பிலே பேச்சரங்கம். பிற்பகலிலே என் தேசம் என் மொழி என்ற தலைப்பிலே ஒரு கவியரங்கம் என்ற அற்புதமான தலைப்போடு இந்த நிகழ்வானது, முப்பெரும் விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழர்ந்த அறிவார்ந்த சான்றோர்களே, தமிழ் எங்களது உயிர் என்பது அனைவருக்கும் அந்த அளவிலே நேசிக்கக்கூடியவர்களாகவும் அதனை வாசிக்கக்கூடியவர்களாகவும் எல்லோரும் விளங்கி கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் தமிழுக்கு நேர்ந்த கதியை பற்றி நீங்கள் நினைத்து பாருங்கள், நினைக்க வேண்டும். இந்த நேரத்தில் என்று ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்று சொன்னால், 1999 கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கே 108 தமிழ் அறிஞர்கள் உண்ணாவிரதம் இருந்து தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும், தமிழை கட்டாய பாடமொழியாக்க வேண்டும் 8வது வரை என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். 108 பேர் வள்ளுவர் கோட்டத்திற்கு முன்பாக. அந்த நிகழ்வின் இறுதியிலே அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் நவம்பர் மாதத்திலே ஒரு 5ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பாடமாக்கி ஒரு சட்டம் போடுகின்றார். ஆனால் அந்த சட்டமானது பல்வேறு காரணங்கள், தமிழ்நாட்டிலே வாழுகின்றோம், தமிழுக்காக தமிழை பேசி பேசி தமிழை பேசி பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் என்று சொல்லுகின்றோம், தமிழுக்கு தமிழ் எங்கள் உயிர் என்று சொல்லுகின்றோம், இந்தியை இருக்கின்றோம், எல்லா வேலையும் செய்கின்றோம். ஆனால் அத்தகைய தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு என்று பெயர் வைத்திருக்கின்றோம். ஆனால் தமிழ்நாட்டிலே 5ஆம் வகுப்பு வரை கட்டாய கல்வி திட்டம் இல்லை என்று உண்ணாவிரதம் இருந்து அந்த உண்ணாவிரத்தின் காரணமாக சட்டம் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு அந்த சட்டமானது உச்ச நீதிமன்றத்திலே இன்றைய தினம் நிலுவையாக இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஆண்டுகளாக எண்ணி பாருங்கள் தமிழ் சான்றோர்களே, 25 26 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே நிலுவையாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்னை தமிழை பற்றி ஏதாவது நினைத்தார்களா, சிந்தித்தார்களா, அந்த வழக்கை முன்னெடுத்தார்களா என்று சொன்னால் கிடையாது. இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த வழக்குகள் வென்றெடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களிலே அவர்கள் தாய்மொழியை கட்டாய பாடமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் அறியாத செய்தி அல்ல. அவ்வாறு அங்கிருக்கிறது. அதற்கு பிறகு 2006 கலைஞர் அவர்களால் மீண்டும் 10ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பாடமாக்கி ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதுவும் தனியார் பள்ளி, தனியார் கல்வி நிறுவனங்களுடைய தலையீடு காரணமாக அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியெல்லாம் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் தமிழுக்காக பேசுகின்றோம், தமிழுக்காக மேடைதோறும் முழங்குகின்றோம், தமிழுக்காக கவியரங்கம், பேச்சரங்கம், பாட்டரங்கம் எல்லாம் நடத்துகின்றோம். ஆனால் தமிழ்நாடு என்ற பெயரை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டு தமிழ்களை வாக்குகளை வாங்கி கொண்டு ஆட்சியாளர்கள் அந்த தமிழுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்தார்கள் என்பதை எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இருமொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம். இருமொழி கொள்கை எவ்வாறு இருக்கிறது? இருமொழிக்கு ஒரு மொழி, அதாவது தமிழ் மொழிக்கு ஏதாவது முன்னுரிமை கொடுக்கின்றார்களா என்று சொன்னால் கிடையாது. பேசுவார்கள், பேசுவதற்கு மட்டும்தான் தமிழுக்கு முன்னுரிமை தவிர மற்ற செயல்பாட்டில் எதுவும் இல்லை. ஆங்கிலத்தை முன்னிட ஆங்கில கல்வி, ஆங்கில வழி மோகம் காரணமாக இன்றைக்கு 207 பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. ஒரு அடிப்படை கல்வி வசதிகள் செய்து கொடுத்திருந்தால் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த மாணவ மணிகள், மாணவ செல்வங்கள், தமிழ்நாட்டிலே பிறந்தவர்கள் அதை படிக்க மாட்டார்களா? எண்ணி பார்க்க வேண்டும். 207.